கடையூழி வருந்தனிமை கழிக்க அன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதே. கடவுளுக்கு துணையா இருந்தது யா திருவாசகம்.
கல்வி.
ஏன் கடவுளை தனியா நான் தனிமையில இருந்துடுறேன், துணிஞ்சு இருந்துடுறேன் அப்படின்னு ஏன் சொல்லலை?
ம்.
திருவாசகத்தை வச்சுக்கிறேன்னு ஒரு படிவத்தை எடுத்துக்கிட்டாராயா.
ஓ,
அவருக்கே துணையா இருந்தது கல்வின்னு சொன்னா இன்ன ஆமையா.
கடவுளுக்கே கல்வி தான் துணை. ம்.
பிறகு பாருங்க, திருவாசகத்தை வச்சுக்கிட்டாராம் ஒரு படிவம் எடுத்து.
ம். ம்.
அப்படிப்பட்ட கடவுளுக்கே கல்வி துணையா இருக்குதுன்னு சொன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் துணையாக இருக்க வேண்டியது, முன்னேற்றத்துக்கு துணையாக இருக்க வேண்டியது கல்வி ஒண்ணுதாயா. நான் கல்லில் செதுக்கிய கடவுளை விட என்னை கருவில் சுமந்த தாயை கடவுளாக நினைக்கிறையா.
சவாஸ் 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 சவாஸ்.
ஏன்னா என்னுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதையா.
அருமை
நான் தேயிலை தோட்டத்தில் என்னுடைய தாயும் தந்தையும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கய்யா.
அருமை அருமை.
ஆறு மாதம் மழை பெய்யும், அடமழை. அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வீட்டுக்கு வரணும் கல்வி. அன்னைக்கு அந்த கல்வியை கொடுக்கறதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் சொத்து சுகமெல்லாம் சேர்த்து வைக்க ஆசைப்படலை மகளே, நீ நல்லா படிச்சுட்டேன்னா அந்த கல்வி சொத்து இருக்குது பாரு, அது அழியாத சொத்துன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 சவாஸ்.
இன்னைக்கு அந்த கல்வியால் என் தாயை என்னோட வச்சு பாதுகாக்க முடியுதுயா.
அருமை அருமை.
அந்த கல்வினால நான் பொருளாதார வசதியை பெற்றனையா.
சபாஸ்.
அந்த பொருளாதார சுதந்திரத்தை இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் தருவது எது ஐயா? கல்வி ஐயா.
கல்விதான். சபாஸ் சபாஸ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐயா, நம்முடைய சமுதாயத்தில் வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து பாறை உயர்த்திட வேண்டும் சொன்னான்.
ம்.
இந்த கடவுள் வேண்டதுல எல்லாம் ஒரு சுயநலம் இருக்கியா?
ம்.
ஆனா இந்த கல்வியை கொடுக்கறதுல மட்டும் பொதுநலம் இருக்குதுயா.
சபாஸ் சபாஸ்.
அள்ள அள்ள குறையாததுயா, கொடுக்க கொடுக்க குறையாதது, படிக்க படிக்க தெவிட்டாததுயா. அந்த கல்வி இல்லைன்னு சொன்னா எனக்கு வந்து வாழ்க்கை துணை சொன்னாங்க.
அருமை அருமை.
எல்லாருக்கும் நல்ல துணை கடவுள்னால கிடைச்சதுன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒன்று சேர்ந்ததுக்கு அவங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது பட்டப்படிப்பு தான் ஒன்றா சேர்த்துது. அந்த கல்வி ஒற்றுமையை ஏற்படுத்துதுயா.
ம்.
அப்படிப்பட்ட ஒற்றுமை கல்வியை எல்லாரும் கற்றுக்கொள்ளுங்கள்.
சரி, சபாஸ்.
எல்லாம் மனித பண்பு, மனித நேயம் எல்லாவற்றையும் தருவது கல்வி ஒன்றுதாயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்வி கற்பதுக்கு எல்லாரும் ஆட்டோ ரிக்ஷா என்னை ஏற்றிட்டு போகிற ஒரு ஆட்டோ டிரைவரு தினம் சொல்கிறாரு, அம்மா என்னுடைய பொண்ணு உங்கள் கல்லூரியில் பிகாம் படிக்கிறது, அதுக்கு நல்ல அறிவுரை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் சொல்கிறேயா, அந்த குழந்தையும் படிக்கணும். அம்மா நான் படிக்கிறேன், நான் படிக்காததை பற்றி கவலையே படலை, இந்த கல்விங்கிற துணையை அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது படிச்சிரும்.
ம்.
நீங்கள் ஆசிரியர்கள் சொன்னீங்கன்னா கேட்டு நல்லா படிச்சிரும்.
ம்.
அந்த அந்த பொண்ணுக்கு கடைசி வரைக்கும் அந்த கல்வி துணையாக இருந்துருமா, சொந்த காலில் நின்றுமா, வாழ்க்கை துணை வழுக்கி விடுற துணையாக இருக்குதுமா இந்த காலத்தில்.
ஓ.
அதனால வாழ்க்கை துணை கூட நான் நினைக்கல, கல்வி துணையை தான் நினச்சி அந்த பொண்ணை படிக்க வச்சிருக்கிறேன். இன்னைக்கு சென்னையில் அந்த பொண்ணு எம்பிஏ படிச்சிருக்கிறாருன்னு மறுபடியும் வந்து என்னை பார்த்து சொல்லிட்டு போறாருயா.
ஐயா அந்த அண்ணன் சொன்னாங்க, நான் நான் போய் அந்த ஆலயத்தில் போய் ஆறு கால பூஜையும் பார்த்தேன்னா ஒரு வேளை இவன் நித்யானந்தா மாதிரி வந்துடுவானோ அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆக நான் வந்து சாமியை நம்புன்னு தான் சொல்கிறேன். இப்போது தப்புன்றது எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஒரு வெள்ளை சட்டை போடுறோன்னா அதில் ஒரே ஒரு இடத்துல கருப்பு இருக்கிறதுனால அந்த முழு வெள்ளையும் நம்ம தப்புன்னு சொல்லிட முடியாது.
ம்
ஒரு பயிர் விளைவிக்கிறோன்னா அது பக்கத்துலேயே கிளை கூட தான் வருது. அதுக்காக வந்து நம்ம பயிர் எல்லாத்தையும் அழிச்சிடுறோமா? இல்லை. ஒரு மூலிகை செடி போடுறோன்னா பக்கத்துலேயே காளாங்குத்தான் வருது. ஆக தப்புன்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது. நான் சொல்கிறேன், உண்மையானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீ ஏன் நல்லதை மட்டும் பாரு, எதுக்கு கெட்டதை பார்க்குற?
ம் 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 சபாஷ்.
நல்லதை மட்டும் பார்த்தா நிச்சயம் நீ கடவுளை நம்பி செயல்படு, நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். ராமாயணத்தில் கூட ஆறு காண்டம் இருக்கும். அதில் வந்து ஒரு காண்டம் வரும், அதாவது அதை வந்து கிஷ்கிந்தா காண்டம்னு சொல்லுவாங்க. அந்த காண்டத்தில் ரெண்டு வானர அரசர்கள் இருப்பாங்க, வாலி சுக்ரீவன்னு. அப்போ வாலி என்ன பண்ணுவான், சுக்ரீவனை எப்பா நீ எனக்கு வானா போடா வெளிலன்னு சொல்லிட்டு கைத்தை பிடிச்சி வெளில தள்ளிடுவான். அவன் என்ன பண்ணுவான், தனக்கு இருக்கிற படையோட தன்னை நம்பி இருக்கவங்களோட ஒரு மலைக்கு போயிடுவான். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவனுக்கு அந்த வாலிக்கு ஒரு சாபம் இருக்குது, அவனால் அந்த இடத்துக்கு வர முடியாதுன்னு. ஆக வேற ஒருத்தனை அனுப்பி வைப்பான். அப்போ ராமரும் லக்ஷ்மணரும் வரதை பார்த்து அவங்க ஒரு வேளை அண்ணனால் அனுப்பப்பட்டவங்களோன்னு சொல்லிட்டு இது பண்ணுவான். கடைசியில் எல்லாம் இதுவாகி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க, நண்பர்கள் ஆகிடுவாங்க. அப்போ அந்த சுக்ரீவர் என்ன பண்ணுவார், ராமரோட துணையை கேட்பார், நீங்கள் இது மாதிரி எனக்கு துணை இருங்கன்னு. ஆக அவரோட துணை இருந்ததுனால தான் அவரால் தன்னுடைய அண்ணனை அதாவது அழித்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி அவரால் மகிழ்ச்சியாக வாழ முடிஞ்சுது. அதுக்கு காரணம் அந்த இடத்துல அவருக்கு கடவுளோட துணை.
சரி, ரைட். ஆமாம், சபாஷ்.
முடியாது என்று சொல்வது முட்டாள்களின் வார்த்தை, முடியும் என்பது சொல்வது துணி உள்ளவர்களின் வார்த்தை ஐயா.
சரி சரி.
எனக்கு என்னுடைய சொந்தக்காரர் தான் அவங்க. ரெண்டு பேருமே நல்லா கல்வி கற்று தேர்ந்தவங்க. பிஎட் படிச்சிருக்காரு. அவரும் அதே மனைவியை பார்த்து படித்தவங்கள தான் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி அவங்களுக்குள்ள படிப்பு ஈகோ வந்துடும்ல, நான் தான் படிச்சுறேன், கௌரவம் கௌரவம் வந்துச்சு, நான் படிச்சிருக்கேன் நீ படிச்சுக்கன்னு சொல்லி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க பிறந்த பிறகு ரெண்டு பேரும் கல்வியாலே பிரிஞ்சுட்டாங்க ஐயா.
ஆ, கௌரவம் ஆ
கல்வியால் தான் பிரிஞ்சாங்க. எப்படி பிரிஞ்சாங்கன்னா
ஓ, அப்ப கல்வி இருந்தாலும் ஈகோ வருது.
அந்த கல்வியை தான் இவங்களுக்கு பிரிச்சுது.
ஆ.
ஏன் நீ படிச்சிருக்க நான் படிச்சுக்குவேன், நீ நீ நான் மாற்றி மாற்றி அப்படி சொல்லிக்கிட்டாங்க. ஏன் நான் படிச்சுக்க மாட்டேன்னா கல்வி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கல்வி அவங்களுக்கு அதிகமாக படித்து நடத்திய உருவாக்கலாம் இல்லை, நல்ல நடத்திய உருவாக்கலை.
ம் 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 உருவாக்கலை. கல்வி மட்டும் படிச்சா போதாது, கற்றபடி வாழத் தெரியணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
சரிங்க ஐயா.
வெறுமன கல்வியை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு தான் அவர் சொன்னார்.